ஹாய் மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பேச போற விஷயம் அரசியல். இந்த வார்த்தையை கேட்ட உடனே நம்ம ஊர் மக்களுக்கெல்லாம், தம்பி அதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம், நமக்கு எதுக்கு வம்பு, இல்லைன்னா அதெல்லாம் ஒரு சாக்கடை, அதுல போய் கையை விட்டோம்னா நம்ம கையை தான் அழுக்காகும் அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. ஆனா ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, நம்ம காலையில வாங்குற பால் பாக்கெட்டு விலை ஏன் ஏறுது, நம்ம தெருவுல ஏன் இன்னும் குப்பை அள்ளப்படாம இருக்கு, நம்ம பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல் வசதியா இருக்கா, இதெல்லாம் ஒருத்தர் எடுக்கிற முடிவால நடக்குது. அந்த முடிவு எடுக்கிறாங்க பாருங்க, அதுதான் அரசியல். இன்னைக்கு நம்ம அந்த அரசியலை பத்தி தான் பார்ப்போம். அரசியல்னா என்ன, அது சாமானிய மக்களும் புரியுற மாதிரி பேசிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு உங்க தெருவுல வந்து ஒரு குழாய் உடைஞ்சு தண்ணி தெரு ஃபுல்லா வந்துக்கு இருக்கு. அப்ப அந்த தெருவுல இருக்கிற நாலு பேரு இதை யாருக்கிட்ட சொன்னா சரியாகும்னு நினைச்சு யோசிச்சு ஒரு மனு கொடுக்குறீங்க பாருங்க, அதான் அரசியல். அந்த மனுவை வாங்கிட்டு ஒரு அதிகாரி வந்து அதை சரி பண்றாரு பாருங்க, அது நிர்வாகம். அப்ப உங்க தெருவுல தண்ணி நிக்கணுமா இந்த ரோடு போடணுமா அப்படிங்கிறது முடிவு பண்றது இந்த அரசியல். ஒருவேளை நமக்கு எதுக்கு அரசியல் அப்படிங்க நினைச்சீங்கன்னா, என் தெருவுல தண்ணி நின்னாலும் பரவாயில்ல, என் பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல் சரியில்லைனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறதுக்கு சமமாகும். இப்ப எல்லார் மனசுலயும் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப என்ன சொல்ல வர, நாங்களும் வந்து அரசியலை குதிக்கணுமா அப்படின்னு நீங்க சொல்ல வர எனக்கு புரியுது. ஆஹ் இது நம்ம ஆளுங்க பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா? அரசியல்னா ஒரு கட்சியில போயிட்டு கொடி பிடிக்கிறதோ இல்ல ஜே போறதோ கிடையாது. உதாரணத்துக்கு உங்க ஊர் கடைக்காரர் அதிக விலை கேட்கிறாரா, இல்ல ஒரு அரசு அதிகாரி வேலை செய்ய லஞ்சம் கேட்கிறாரா, இதெல்லாம் கேள்வி கேட்கறது தான் அரசியல். அரசியல் அப்படிங்கிறது உங்க ஊர்ல எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய சமமான வசதிகள் சமமா கிடைக்குதா அப்படிங்கிறது கண்காணிக்கிறது. நாம கவனிக்கலைன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய ரேஷன் அரிசியோ இல்ல ரோடோ தரம் குறைஞ்சு போயிடும். அரசியலை ஏன் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணுது. உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு பஸ்ல போய்க்கிருக்கீங்க, அந்த டிரைவர் வண்டியை தப்பு தப்பா ஓட்டிக்கிருக்கான். நமக்கு எதுக்கு வம்புன்னு நீங்க தூங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த டிரைவர் போய் வண்டியை பள்ளத்துல விட்டாருன்னா யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தானே. அப்ப ஒரு பதவியை தப்பான ஆள்கிட்ட போனுச்சுன்னா அந்த ஆள் போற ஒரு கையெழுத்து நம்ம பாக்கெட்டை பதம் பார்க்கும். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் எப்படி செலவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிற உரிமை நமக்கு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேரு தான் அரசியல் தெளிவு.
கடைசியா ஒண்ணு சொல்றேன், அரசியல் அப்படிங்கிறது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற தேர்தல் கிடையாது, நம்முடைய தினசரி வாழ்க்கை. உங்க ஏரியாவை ஒத்து கவனிங்க. தப்பு செஞ்சா எல்லாரும் போய் கேளுங்க, நல்லது செஞ்சாலும் போய் பாராட்டுங்க. நாம விழிப்புணர்வு இருந்தா தான் நம் ஊரும் நம் நாடும் உருப்படும். இந்த அரசியலை ஒதுக்காதீங்க, கத்துக்கங்க. ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலும் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கதையோடு சந்திப்போம். பாய்.